பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இதோ ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் உங்களோடு கூட இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்க போகிறேன். யார் எந்த இடத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் அது தலைகீழாக மாறப்போகுது. தீமையை நன்மையை மாற்றுகிற ஒரே தெய்வம் சேனைகள் கர்த்தர் ஒருவர். இதோ உங்களுக்கான வார்த்தை, சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Psalms chapter nine verse ten.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை,
ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
உம் நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ரெண்டு காரியம் நடக்க போகுது. ஒன்று உங்ககிட்ட இருக்கு, ஒன்று கர்த்தர்கிட்ட இருக்கு. அது என்ன? கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுறதில்லை, ஆதலால் உம்மை நாமத்தை நம்பி இருக்கிறவர்கள் ஆண்டவர் உம்மை சார்ந்திருப்பார்கள், நம்பி இருப்பார்கள். என் அன்பானவர்கள், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைமை போல இருக்குது இல்லையா? என்னடா இவ்வளவு வருஷமா ஜெபிக்கிறோம், ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையே. இவ்வளவு வருஷமா முயற்சி எடுக்கிறோம், எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கலையே. இவ்வளவு வருஷமா பிரயாசப்பட்டோம், ஆனாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலன்னு ஒருவேளை நீங்க துவண்டு போய் சோர்ந்து போயிருக்கீங்களா? வேதம் சொல்லுது, கர்த்தர் கைவிடுறதில்லை. He never forsake you nor leave you alone. உங்களை கைவிடுறதில்லை, மறக்கிறது இல்லைங்க. ஏன்னா அவரை தேடுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க. Even the time of darkness, he is our light, isn't it? The time of weakness, he is our strength. அதாவது பலவீன நேரத்துல பலனா இருக்கிறார், இருள் நேரத்துல வெளிச்சமா இருக்கிறார். நீங்க யாரை தேடி நீங்க ஓடிட்டு இருக்கீங்க? அற்ப காற்றுல பறந்து போகக்கூடிய மலர் போல வாழக்கூடிய மனுஷனையா? மனுஷனுடைய வார்த்தைகள்லாம் காற்று போல கலந்துருங்க. நாளைக்கு சொல்லுவாங்க, இல்லைன்பாங்க, எப்ப சொன்னேன்னு கேட்பாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை அப்படி கிடையாது. இப்போ சங்கீதம் ஒன்பது பத்து மணி உங்க வாழ்க்கையில உம்மை தேடுகிறவங்களை நீ கைவிடுறதில்லை. நீ யாரை தேடிட்டு இருக்க சகோதரன், வாலிப தம்பி, வாலிப சகோதரி, என் அன்பான ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, நண்பர்களே, யாரை நீ தேடி கொண்டு இருக்கிறாய்? இன்னைக்கு கர்த்தருடைய அன்பை தேடுறதை நீங்க நிறுத்தாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை தேடுறதை நிறுத்தாதீங்க. ஜெபத்தினால தேவ வல்லமையை தேடுங்க. நீண்ட நேரம் ஜெபிக்கிறவங்க தான் தேவனுடைய பிரசன்னத்தை ஏந்தி கொள்ளக்கூடிய பாத்திரங்களாய் மாற முடியும். இந்த சிறிய இருபத்தெட்டு வருட முழு நேர ஊழியத்தில் அடியேன் கற்றுக்கொண்ட ஒரு சின்ன அனுபவம் இது. ஆகவே உங்களை தேடுறோம் ஏசப்பா, முழு மனதோடு தேடுவோம், முழு இதயத்தோடு தேடுவோம், எல்லா சூழ்நிலையும் தேடுவோம். இன்னைக்கு இதை தீர்மானம் எடுப்போமா? இந்த வார்த்தைப்படி கர்த்தர் உங்களை கைவிடுவதும் இல்லை. அவரை நம்புகிற உங்களை அவர் ஆசீர்வதிக்க போகிறார், உயர்த்த போகிறார். சோர்ந்துடாதீங்க. தடைப்பட்டதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறப்போகுது. வரலன்னு நினைக்கிறீங்க, இந்த செய்தி முடிச்சு ஜெபிக்கிறதுக்குள்ள பாருங்க, தடைகள்லாம் மாறி உங்களுக்கு வேண்டிய அனைத்து ஆவிக்குரிய உலக ரீதியான நன்மைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்க போறோம். நான் மறுபடியும் சொல்ல, ஜெபத்தினால் அவரை தேடுங்க, ஸ்தோத்திரத்தின் மூலமா அவரை தேடுங்க, துதியின் மூலமா அவரை தேடுங்க. அவருடைய அன்பை மற்றவர் சொல்லுவதன் மூலமாய் ஆண்டவர் ராஜாதி ராஜாவாய் மத்திய ஆகாயத்துல வரப்போகிறார். ஆக அவரை தேடுவதை நிறுத்தி விடாதீர்கள். அவர் ஒரு நாள் உங்களை கைவிடுவதில்லை. அவரை தேடுகிற, அவரை நம்புகிற உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். மனுஷன் கைவிடலாம், புருஷன் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் கைவிட மாட்டார். ஜெபம் பண்ணுமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த சிறிய வார்த்தையாக இருந்தாலும் சில நிமிடமே இருந்தாலும் என் தேவன் பெரிய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் தந்துட்டே ஸ்தோத்திரம். விசேஷமாக உம்மை முழு இதயத்தோடு தேட, எல்லா சூழ்நிலையிலும் உம்மையை தேட, ஆண்டவர் ஒரு புதையலை தேடுவது போல கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் உமது அன்பு ஒரு பெரிய புதையலப்பா, உம்முடைய பிரசன்னம் ஒரு பெரிய புதையலாக அதை தேடி தேடி பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளாக ஒவ்வொருக்கும் கிருபை தாரும். விசேஷமாய் அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த கரிசனை, பாரம், பரிசுத்த வாழ்க்கை குறித்த நாட்டம் இன்னும் ஒவ்வொருடைய வாழ்வு தேடுதலாய் மாறட்டும், இன்னும் பெருகட்டும். அதை காத்துக்கொள்ள உதவி செய்யும் கர்த்தாவே. எவ்வளவு சூழ்நிலைகள் நெருக்கம் வந்தாலும், யுத்தமே வந்தாலும் எங்களை நீ கைவிடுவதில்லை அப்பா. உம்முடைய அன்புக்கு நன்றி, உம்முடைய வாக்குத்தத்தத்துக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இப்ப தொட்டு ஹீல் பண்ணுவீராக இயேசுவின் நாமத்தினால். யாரெல்லாம் என்னோட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய குடும்பத்தில் உள்ள கட்டுகள், நுகங்கள், போராட்டங்கள், வியாதிகள்லாம் நிர்மூலமாகட்டும். Heal your children, O God. Deliver them from all kind of trouble, O Father God. அவங்களுடைய கண்ணீரெல்லாம் நீ துடைத்ததுக்காக ஸ்தோத்திரம். அற்புதம் செய்யும் இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். Light of the World Ministry உங்களுக்காக திறப்புல நின்று ஜெபிக்கிற ஒரு ஊழியம். இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் நீங்க முன் வரலாம். If you need my prayer, you just call me nine eight four one double zero eight seven one seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.